இந்த பதிவுல செவ்வாய்க்கிழமை வெற்றிலை தீபம் ஏற்றுவது எப்படி அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வெத்தலை தீபம் ஏற்றும் போது செய்யக்கூடாத தவறுகள் என்ன, இந்த வெத்தலை தீபத்தை எந்த திசையை நோக்கி ஏற்ற வேண்டும், அனைத்தையும் இந்த பதிவுல தெளிவா நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் மிஸ்ஸஸ் அகல்யா ரவிக்குமார்.
செவ்வாய்க்கிழமை இந்த வெற்றிலை தீபத்தை போட்டு பாருங்க, அதிர்ஷ்ட யோகம் உங்களுக்கு கண்டிப்பா 100% வந்து சேரும். வெற்றிலை தீபத்தை போட்டோம் அப்படின்னா நிலப்பிரச்சனை போகும், வேலை கிடைக்காம இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கும், திருமண தடையை போக்கும், இப்படி பலவிதமான பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியது தான் இந்த வெற்றிலை தீபம். வெற்றிலை அப்படின்னாவே அதை பிரிச்சு படிங்க, வெற்றி பிளஸ் இலை, வெற்றியை கொடுக்கக்கூடிய இலை. பொதுவா நம்ம எந்த ஒரு நல்ல காரியத்திலையும் கல்யாணத்திலிருந்து காதுகுத்துல இருந்து சீமந்தத்திலிருந்து ஒரு பொண்ணு ருதுவாயிட்டா போதும், அந்த பொண்ணுக்கு புனித நீராட்டு விழாவிலிருந்து எல்லா விசேஷ நாட்கள்லையும் விரத நாளா இருந்தாலும் சரி, மங்கள காரியங்களா இருந்தாலும் சரி, இந்த வெற்றிலை இல்லாம அந்த காரியம் நடக்காது. தாம்பூலம் அப்படின்னா அந்த காலத்துல வெத்தலை பாக்கு வாழைப்பழத்தை தான் வச்சு தாம்பூலம்னு சொன்னாங்க. அதற்கு அப்புறம் தான் காலப்போக்குல அதோட ஒவ்வொன்னா வந்து கண்ணாடி வைக்கிறது, வளையல் வைக்கிறது, அதோட ஒரு சின்ன சில்வர் டப்பா ஏதாவது வைக்கிறது, பிளாஸ்டிக் டப்பா வைக்கிறதுன்னு அதற்கப்புறம் அதோட வந்து அப்படியே சேர்த்துக்கிட்டாங்க. தாம்பூலம் அப்படின்னா வெத்தலைப்பாக்கு வாழைப்பழம் தான். இந்த வெத்தலைக்கு மற்ற இலைகளுக்கு இல்லாத ஒரு சிறப்பு இந்த வெத்தலைக்கு இருக்கு. பொதுவா இந்த வெத்தலை கொடியில பாருங்க, காயும் இருக்காது, கனியும் வராது, பூவும் இருக்காது. இந்த வெற்றிலை கொடி வந்து வீட்டுல வளர்த்தா அவ்வளவு நல்லது. இந்த வெத்தலை தீபத்தை முருகனுக்கு தான் போடணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. இந்த வெத்தலை தீபத்தை மகாலட்சுமிக்கும் போடலாம், பெருமாளுக்கும் போடலாம். ஆனா செவ்வாய்க்கிழமை ஏத்துறீங்க அப்படின்னா அது முருகனுக்கு தான் உகந்தது. ஏன்னா செவ்வாய் அப்படின்னாவே பூமிக்காரகன் அல்லவா, மங்களகாரகன்னு சொல்லுவோம் இல்லையா, செவ்வாய்னாவே முருகனுக்கு உகந்தது இல்லையா. அதே போல சொந்த வீடு அமையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க செவ்வாய்க்கிழமை இந்த வெத்தலை தீபத்தை போடுங்க. ஏன்னா பூமிக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமையில நம்ம வெத்தலை தீபம் ஏற்றணும் அப்படின்னாதான் சொந்த வீடு கண்டிப்பா அமையும். ஏன்னா நிலப்பிரச்சனை அப்படின்னாவே பூமியோடு தொடர்புடையது அல்லவா. ஒரு வாடகை வீட்டிலேயே இருக்கிறீங்க, சொந்த வீடு அமையவே இல்லை, ரொம்ப நாளாக கஷ்டப்படுறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த தீபத்தை ஏற்றலாம். அது மட்டும் இல்லை, ஒரு நிலத்தை வாங்கிட்டோம், அதில் வீடு கட்டலான்னு பார்க்குறோம், ஆனால் கட்டவே முடியல, ஏதாவது தடங்கள் வந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வெத்தலை தீபத்தை செவ்வாய்க்கிழமை ஏற்றுங்க. அதாவது நிலம் வாங்கிறதுனாலும் சரி, ஒரு நிலத்தை விற்கணும்னு நினைக்கிறீங்க ஆனால் விற்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இந்த நாளில் வெத்தலை தீபத்தை செவ்வாய்க்கிழமை போட்டு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு நிலப்பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். அதே போல வேலை கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வியாழக்கிழமை வெத்தலை தீபத்தை ஏற்றுங்க. திருமண தடையை போக்கணும்னு நினைக்கிறவங்க வெள்ளிக்கிழமை மகாலட்சுமியை நினைச்சு இந்த வெத்தலை தீபத்தை ஏத்துங்க.
புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. பக்கத்திலேயே பெல் பட்டன் இருக்கும், அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை தொட்டிங்க அப்படின்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. இந்த வெத்தலையில வந்து சரஸ்வதி, மகாலட்சுமி, பார்வதி அனைத்து தெய்வங்களும் குடியிருக்கிறாங்க. அதோடு சேர்ந்து கூடவே திருமகளோட அக்காவான ஸ்ரீதேவியோட அக்காவான மூதேவியும் இங்கு வாசம் செய்கிறாள். அதனாலதான் அந்த வெத்தலை தீபத்தை எப்படி போடணுமோ அப்படி போடணும், இல்லைன்னா அது வந்து அந்த அளவு உங்களுக்கு பலன் தராது அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. வெத்தலை கொடியை வீட்டில் வளர்த்தீங்கன்னா உங்களுக்கு சகல காரியங்கள்லையும் சித்தி கிடைக்கும். இந்த வெத்தலை கொடியை வீட்டில் வளர்த்தீங்க அப்படின்னா தனியாக வளர்க்காதீங்க. ஏன்னா வெத்தலை கொடி வந்து ஒரு ஆண் தன்மை உடைய கொடி அப்படின்னு சொல்லப்படுது. அதனால இதை வந்து தனியாக வளர்க்கக்கூடாது, கூட ஏதாவது ஒரு செடியை சேர்த்து தான் வளர்க்கணும். வெத்தலை கொடியை வீட்டில் வளர்த்தா எந்த திசையில வளர்க்கணும் அப்படிங்கிறதுக்கு நான் தனி பதிவே போட்டிருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம வெத்தலை தீபம் ஏற்றுவதை மட்டும் எப்படி அப்படின்னு நம்ம பார்க்கலாம். வெத்தலை தீபத்தோட அருமை பெருமையெல்லாம் சொல்லி மாளாதுங்க. இதை தொடர்ந்து ஏற்றி வந்தீங்க, நாள் கணக்கெல்லாம் வேணாம், செவ்வாய் வெள்ளி வியாழன்னெல்லாம் பார்க்காம தொடர்ந்து ஏற்றிக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா சகல தோஷமும் உங்களை விட்டு விலகும். இந்த பதிவை பார்க்குறவங்க யாராவது வெத்தலை தீபம் ஏற்றி வைத்து அதனால பயனடைந்தவர்களா இருந்தா மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க, மற்றவர்களும் பார்த்து பயனடைவார்கள். அதே போல இந்த தீபத்தை ஏற்றி வைத்து விட்டு உங்களுக்கு பலன் கிடைச்சது அப்படின்னா மறக்காம மீண்டும் வந்து கமெண்ட்ல வந்து உங்களுடைய கருத்தை பதிவிடுங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை இந்த வெத்தலை தீபத்தை போட்டுக்கிட்டு வாங்க. தொடர்ந்து நாங்க ஏத்த முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க 48 நாட்கள் ஏத்துங்க, 21 நாட்கள் ஏத்துங்க. இந்த தீபத்தை செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை ஏற்றும் போது நீங்கள் வந்து கந்த சஷ்டி கவசம் சொல்லலாம், கந்தகுரு கவசம் சொல்லலாம், வேல்மாறல் சொல்லலாம். முருகன் சம்பந்தப்பட்ட எந்த மந்திரங்கள் உங்களுக்கு தெரியுமோ, ஸ்லோகம் தெரியுமோ அதை நீங்கள் சொல்லிக்கிட்டு வரலாம். இதுக்கு வந்து வெத்தலை வந்து நல்லா அந்த கருப்பு வெத்தலை இல்லாமல் கொஞ்சம் இந்த இளம் பச்சையா இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரியான வெத்தலை வந்து ஒரு 6 வெத்தலை எடுத்துக்குங்க. இதுக்கு ஓட்டையே இல்லாத நல்ல ஒரு வெத்தலை 6 வெத்தலை எடுத்துக்குங்க. வெத்தலை பாக்கு வைக்கிறதுக்கு தனியாக 2 வெத்தலை எடுத்துக்குங்க. பித்தளை தட்டு ஒன்று எடுத்துக்குங்க. அதற்கு பிறகு இந்த வெத்தலையில இருக்கிற காம்போட நீங்க எடுத்துக்கணும். அதற்கு பிறகு இந்த காம்பை வந்து நம்ம கிள்ளி எடுத்துடணும். இந்த காம்புல வந்து மூதேவி வந்து வாழ்வதாக ஐதீகம். அதனால அந்த காம்பு பகுதியை எடுத்துடுறோம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தடைகள் பிரச்சனைகள் அனைத்துக்கு காரணம் என்ன? நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகள், தீய சக்திகள், அதாவது கண் திருஷ்டி, மற்றவர்களோட பொறாம பார்வை, இதெல்லாம் இருந்தாவே நமக்கு தடைகள் பிரச்சனைகள் ஏதாவது ஒன்று நம்ம நினைக்கிற காரியம் நடக்கிறதுக்கு காரணமாக இருக்கும் இல்லையா? அதெல்லாம் விலகணும் அப்படின்னா இந்த காம்பை வச்சு தான் அந்த இதெல்லாம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகளெல்லாம் போக்க போகிறோம். அதனால இந்த காம்பை கிள்ளி தனியாக வச்சுக்குங்க.
அதற்கு பிறகு இந்த பித்தளை தட்டுல வந்து இப்படி வரிசையா வெத்தலையை வந்து இப்படி ஆறையும் இப்படி எடுத்து வச்சுக்குங்க. இதுல மஞ்சள் குங்குமம் வச்சுக்கணும், மறக்காம மஞ்சள் குங்குமம் வச்சுக்குங்க. இந்த முருகன் சிலைக்கு முன்னாடியே பால் அபிஷேகம், மஞ்சள் அபிஷேகம், அரிசி மாவுனால அபிஷேகம், இது மாதிரி சிலை இருந்தது அப்படின்னா அதை அபிஷேகம் பண்ணி எடுத்து வச்சுக்குங்க. பூ வச்சுக்குங்க, கோலம் போட்டுக்குங்க, அரிசி மாவுல கோலம் போட்டுக்குங்க. இந்த வெத்தலையை வந்து இப்படி ஒன்று மேலே ஒன்று இப்படி மயில் இறகு மாதிரி இப்படி நம்ம ஆறையும் ஒன்னோட ஒன்று சேர்த்து வைக்க போகிறோம். அதற்கப்புறம் அகல் விளக்கு தான் எடுத்துக்கணும், வேற விளக்கு எடுக்கக்கூடாது. இந்த அகல் விளக்கை எடுத்து அதில் நல்லெண்ணெய் விட்டு, அல்லது நெய் கூட வேணும்னா விட்டுக்கலாம். நல்லெண்ணெயே ரொம்ப உகந்தது தான். நல்லெண்ணெயை ஊற்றி அதில் வந்து இந்த வெத்தலை காம்பு இருக்கு இல்லையா, நம்ம கிள்ளி வச்சிருக்கோம்ல, அந்த காம்பை வந்து அதில் போட்டுக்குங்க. அதில் போட்டுட்டு அதற்கப்புறமா விளக்கேத்துங்க. சாமி வந்து முருகன் சிலையானது கிழக்கு பார்த்து இருக்கணும், இல்லை வடக்கு பார்த்து இருக்கணும். இப்போ நம்ம ஏற்றக்கூடிய தீபமானது அதே போல வடக்கோ கிழக்கோ இருக்கணும். ஏன்னா இந்த வெத்திலையோட நுனி பகுதி வந்து வடக்கு பக்கம் பார்த்தோ அல்லது கிழக்கு பக்கம் பார்த்தோ தான் இருக்கணும் கண்டிப்பா. அதனால இந்த தீபமும் வடக்கு அல்லது கிழக்கு முகமாக பார்த்து இருக்கணும். இது மாதிரி ஏத்திட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்லோகங்களை சொல்லுங்க. கண்டிப்பா பிரசாதமாக ஏதாவது நெய்வேத்தியமாக ஏதாவது வச்சிருக்கணும். உங்களால செய்ய முடிஞ்சது அப்படின்னா எதை செய்ய முடியுதோ அதை செஞ்சு வைங்க. எதுவுமே வைக்க முடியல அப்படின்னா கொஞ்சோண்டு திராட்சை, கற்கண்டு, பேரிச்சம்பழம் இது மாதிரி முடிந்ததை நீங்க வைங்க. வெத்தலைப்பாக்கு, வாழைப்பழம் தனியா கொஞ்சம் வச்சிருக்கணும். இதை எந்த நேரம் ஏத்துவது நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரை காலையில 6 to 7 வரும். இந்த நேரத்துல ஏத்துனீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. காலையிலேயே நீங்க பிரம்ம முகூர்த்தத்திலேயே ஏத்திட்டு அதை 6 to 7 செவ்வாய் ஓரையில அந்த டைம் வரையும் எரிய வச்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய நில பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். வீடு வாங்கணும்னு ஆசைப்படுறவங்க, நிலத்தை விற்கணும்னு ஆசைப்படுறவங்க, நிலம் வாங்கணும்னு ஆசைப்படுறவங்க அனைத்துக்கும் இது வந்து நல்லது. இந்த வெத்தலை தீபத்தை நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க. முருகன் உங்களை கைவிட மாட்டார். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.